श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 262. शरदशतमम्ब पादुके स्यां समयाहूतपितामहस्तुतानि मणिमण्डपिकासु रङ्गभर्तुः त्वदधीनानि கதாகதானி பஷ்யன். பதபதார்த்தம். ஹே அம்ப பாதுகே, வாராய் தாயாராய் இருக்கின்ற பாதுகையே, சமய உற்சவ காலங்களிலே, ஆஹூத கூப்பிடப்பட்டிருக்கின்ற, பிதாமக பிரம்மாக்களாலே, ஸ்துதானி ஸ்தோத்திரம் பண்ணப்பட்டிருக்கின்ற, மணிமண்டபிகாசு கல்லிழைத்த மண்டபங்களிலே, ரங்கபர்த்துகு ரங்கநாதனுடைய, துவததீனானி உன் அதீனமாயிருக்கின்ற, கதாகதானி போக்குவரத்துகளை, பஷ்யன் பார்த்து கொண்டு, சரதசதம் 100 வருஷம், சியாம் நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அதாவது சுவாமியை பற்றி நமக்கு நல்லா தெரியும். எதுவுமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டவரே கிடையாது. பணத்துக்கோ பொருளுக்கோ ஆசைப்பட்டவரே கிடையாது. நாஸ்தி பித்ரார்ஜிதம் கிஞ்சித் நமயா கிஞ்சித் ஆர்ஜிதம் அஸ்திமே ஹஸ்தி சைலாகிரே வஸ்து பைதாமகந்தனம்னு சொன்னவர் அவர். எனக்கு பித்ரார்ஜித சொத்தும் இல்லை, நானும் சேர்த்து வைக்கல, எனக்கு இருக்கிற ஒரே சொத்து என்னுடைய வரதன் தான் அப்படின்னு சொன்னவர் அவர். அப்பேற்பட்ட சுவாமி வந்து ஆசையாக ஒன்று கேட்குறார் பாதுகை கிட்ட, எனக்கு இது வேணும் அப்படின்னு ஒன்று கேட்குறார். என்ன கேட்குறார் அப்படின்னா, சரதசதம் 100 வருஷம் நான் இருக்க வேண்டும், சரதசதம் அப்படின்னு கேட்குறார். இந்த ஸ்லோகத்தை வாஸ்தவத்தில் வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. கேட்டது தான் கேட்டார் சுவாமி. ஒரு 200 வயசு கேட்டிருந்தாருன்னா நிச்சயமாக பாதுகை கொடுத்துருப்பா. ஏன்னா சுவாமியோட இந்த சரித்திரத்துலேருந்து நமக்கு தெரியும் சுவாமி 101 வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு. அவர் பாதுகை கிட்ட கேட்டிருக்கார், இந்த ஒரு விஷயத்தை அவர் கேட்டிருக்கார், எனக்கு 100 வயசு கொடு, எதுக்காகன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஒரு 100 வயசு கொடுன்னு அவர் கேட்டிருக்கார். அதே மாதிரி பாதுகையானவள் அவருக்கு அந்த 101 வயசு கொடுத்தா. நீ கேட்டதுக்கு மேலே கொடுக்குறவ தான் பாதுகை எப்போவுமே. நம்ம ஒன்று கேட்குறோம் அப்படின்னா நமக்கு இந்த குழந்தைக்கு கேட்க கூட தெரியல பாரு அப்படின்னு அதுக்கு மேலே நமக்கு கொடுக்குறவ தான் பாதுகாதேவி. ஆக அவர் வந்து இதில் சரத சதம் 100 வருஷம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். 101 வருஷம் கொடுத்துருக்கா பாதுகாதேவி. ஆனால் வெறும் 101 வருஷம்தான் கொடுத்தாளான்னா இல்லை, இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்னு இப்போ 750 வருஷம் கூட ஆயிடுத்து. இன்னும் சுவாமியோட அந்த பிராபல்யமானது, அந்த பெயரானது இன்னைக்கும் இருக்குது அப்படிங்கிறதே பாதுகையானவள் அவருக்கு கொடுத்த வரமாக தான் இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா அவர் ஆசைப்பட்டு கேட்டிருக்கார். அதுவும் இங்கே பாதுகையை அவர் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஹே அம்ப, அம்மா, தாயாரான பாதுகையேன்னு கேட்டிருக்கார். அப்படி கேட்டு பாதுகாதேவி கொடுக்காம இருப்பாளோ? வெறும் 101 வயசு கொடுக்கல, அதுக்கும் மேலே 750 வருஷம் கடந்தும் இன்னும் அவரோட பேரும் அவருடைய ஸ்ரீசுக்திகளும் இருக்குது அப்படின்னா பாதுகாதேவி எவ்வளோ பிரத்யக்ஷம்னு சொல்கிறதுக்கான ஒரு ஸ்லோகம் இது. அவர் கேட்டார், பாதுகாதேவி கொடுத்துட்டா. அதுக்கு எவ்வளோ ஒரு பிரமாணத்தோடு இருக்கிற ஸ்லோகம் இது. ஏன்னா ஒருவேளை அவர் ஒரு 80-90 வயசுல பரமபதிச்சிருந்தா கூட இந்த ஸ்லோகத்தை வாசிக்கும் போது நமக்கு தோணும், அவர் 100 வயசு கேட்டிருக்காரு, ஆனால் பாவம் 80 வயசுலேயே பரமபதிச்சுட்டாரேன்னு. அது இல்லாதபடிக்கு அவர் 100 வயசு கேட்டார்னா 101 வயசு கொடுத்துருக்கா பாதுகாதேவின்னா பாதுகாதேவி எவ்வளோ சத்தியம்னு சொல்கிற ஸ்லோகம் இது. ஆக எதுக்காக அவர் ஆசைப்பட்டார், 100 வயசு வரைக்கும் இருக்கணும்னு எதுக்காக அவர் ஆசைப்பட்டார் அப்படின்னா அதுதான் நம் சுவாமி. அவர் எதுக்காக அது கேட்கிறார் அப்படின்னா, உற்சவங்கள்லாம் நடக்கும்போது இந்த பிரம்மாக்களாலே ஸ்தோத்திரம் பண்ணப்பட்டிருக்கின்ற, அதாவது தேவர்கள் எல்லாரும் வரா, பிரம்மோற்சவம்னு நம்ம சொல்கிறோம். பிரம்மோற்சவம் அப்படிங்கிறதே வந்து பிரம்மா நடத்துறதுனால தான் அதுக்கு பிரம்மோற்சவம்னு பேர். அத்திகிரி மகாத்மியத்தில் வரும், சென்று மலர் பறித்து என் நாதன் சேவடி போதுகந்து நன்றென நீர் சுடர் நன்முகவாசம் இலை கொடுத்து கண்ணல் இலட்டுவத்தோடு அன்னம் சீடை கரிபடைத்து பின்னும் செவித்தவன் பாதம் பனிமின்கள் என்றனனே அப்படின்னு ஒரு பிரம்மோற்சவத்தை நடத்தி முடிச்சு அதுக்கப்புறமா என்ன மாதிரியான ஒரு வழக்கங்கள் இருக்கணுங்கிறத கூட டிக்டேட் பண்ணிட்டு போயிருக்கார் பிரம்மாவானவர் அங்கிருந்த மகரிஷிகளுக்கெல்லாம். இப்படி இப்படி நடக்கணும் அப்படின்னு அந்த வழிமுறைகளையும் அவர் தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த வரதனுக்கு நடந்த உற்சவம் மட்டுமே இல்லை, எல்லா உற்சவங்களையுமே யார் நடத்துகிறான்னா பிரம்மா தான் நடத்துகிறான்றது தான் ஐதீஹ்யம். ஆக பிரம்மா நடத்தும் போது அத்தனை தேவர்களும் அந்த உற்சவத்துக்கு வரா. எல்லா தேவர்களும் இங்க அர்ச்சையில இருக்கிற இந்த ரங்கநாதனை உற்சவ காலங்கள்ல சேவிக்கணும்னு ஆசைப்பட்டுண்டு அத்தனை தேவர்களும் இறங்கி வரா. ஏன்னா நடத்துறவர் யாருன்னா பிரம்மா, பிரம்மாக்கு கட்டுப்பட்டவா எல்லாரும். அதனால எல்லா தேவதைகளும் இங்க வரா. அப்படி எல்லாரும் வந்து பெருமாளை சேவிக்கிறா இல்லையா, அது அந்த அந்த சேவையை, அந்த சந்தோஷத்தை எம்பெருமாளை எல்லாரும் சேவிக்கிறாளே, எல்லாரும் எவ்வளோ உகந்து சேவிக்கிறா, எவ்வளோ ஆச்சரியமா சேவிக்கிறா, எவ்வளோ விதமாக சேவிக்கிறா பெருமாளை அப்படிங்கிறதெல்லாம் அந்த பெருமாளை பாதுகை அணிஞ்சிண்ட பெருமாளை உற்சவ காலங்களில் எல்லாரும் சேவிக்கிற அழகை சேவிக்கிறதுக்கு தனக்கு 100 வயசு வேணும்னு நம் சுவாமி கேட்கிறார். இந்த சஞ்சாரங்களை சேவித்து கொண்டு ரொம்ப நாளைக்கு நான் இருக்கணும், 100 வயசுக்கு இருக்கணும். அவர் 100 வயசு கேட்கறது கூட எதுக்காக அப்படின்னா அந்த பெருமாளை அனுபவிக்கணும். பாதுகையை சாத்திண்டு சஞ்சாரத்துல இருக்கிற அந்த அர்ச்சை ரூபமா இருக்கக்கூடிய ரங்கநாதனை சேவிக்கிறதுக்காக ஆசைப்பட்டுண்டு ரங்கநாதனுக்காக 101 வயசு கேட்கிறார், 100 வயசு கேட்கிறார் அவர். ஆனா வாஸ்தவத்துல அவரோட ஹிஸ்டரி பார்த்தோம்னா நமக்கு தெரியும், ரங்கநாதனுக்காக தான் அவர் கடைசி காலம் வரைக்கும் அவர் பிரயத்னப்பட்டது முழுக்க ரங்கனுக்காக தான். திருப்பி ரங்கன் வந்து ஸ்ரீரங்கத்துல எழுந்தருள மாட்டாரா அப்படிங்கிற ஆசைக்காகவே அவர் அந்த கிரந்தங்களை காப்பாத்துறதுக்காக இருக்கட்டும், இல்லை யாரும் பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக அபீதிஸ்தவம் எழுதினதாகட்டும், ரங்கனுக்காகவே வாழ்ந்தார் அவர். ஆக இந்த ஸ்லோகத்திலையும் அவர் கேட்கறது அதுதான். இந்த ரங்கனோட சஞ்சாரத்தை பார்த்துண்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு 100 வயசு கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார். ரங்கனோட சஞ்சாரத்தை பார்த்துன்னு இருக்கிறதுக்காகவே பாதுகையானவள் அவருக்கு 101 வயசு கொடுத்துருக்கான்றது. இந்த பாதுகா சகஸ்ரம் எவ்வளோ சத்தியம், நம் சுவாமியோட வார்த்தை எவ்வளோ நிச்சயம். சுவாமி சொல்லிட்டார்னா அதுக்கு அது நடந்துடும் அப்படிங்கிறது எவ்வளோ நிச்சயம், பாதுகையோட காருண்யம் எவ்வளோ, எல்லாத்தையும் நமக்கு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆக வேதநூல் பிராயம் 100 அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி 100 வயசுன்றது தான் ஒரு பூர்த்தியான மனுஷனோட வயசு, வேதம் சொல்கிற வயசு அது. அந்த 100 வருஷம் தான் இருக்கணும்னு எதுக்கு அவர் ஆசைப்பட்டார்னா ரங்கனோட அந்த சேவையை சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ரங்கனோட சேவையை அவர் சேவிக்கும் போது அவருக்கு அந்த அந்த கிட்டத்தட்ட அந்த வயசாயிடுது. அவ்வளோ வயசு கழித்து அவர் வந்து அவ்வளோ நாள் அவர் வெயிட் பண்ணி ரங்கனை சேவிச்சிருக்கார் அப்படிங்கிறது அவரோட ஹிஸ்ட்ரியிலேருந்து. இது எழுதும்போது சுவாமிக்கு நிச்சயமாகவே அது தெரிஞ்சிருக்காது. ஆனால் நமக்கு தெரியறது இன்னைக்கு அதை வாசிக்கும் போது எவ்வளவு சத்தியம் ஒரு ஒரு வார்த்தையுன்றது நமக்கு புரியறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக ரங்கனை சேவிக்கிறதுக்காகவே, பாதுகையோடு சேர்ந்த ரங்கனை சேவிக்கிறதுக்காகவே சுவாமி வந்து 100 வயசு விஞ்ஞாபிச்சிருக்கார். அதை பாதுகையும் அருள் புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.